எண்ணமெல்லாம் சிறகடிக்கும், எண்களெல்லாம் வழி கொடுக்கும், எந்நாளும் ராஜமுகம், எளியோரின் ஏறுமுகம். எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மாறாத நமது Rajanilai. Rajanilai TV, channel of astrology.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். என் தாய்க்கும் தந்தைக்கும் வணக்கம். நவகிரகங்களுக்கும் பஞ்சபூதங்களுக்கும் பிரபஞ்சத்திற்கும் ஜோதிட குருமார்கள் அனைவருக்கும் வணக்கம். கதிரவன் மதியும் அங்காரகன் முந்தியும் கருணையுள்ள சுரதம் குருவும் காரவன் காரியும் ராகும் கேதும் கருதுமிகு சுகமாக 11ஆம் இடம் வந்து உச்ச நிலையான் என்று பரிவோடு மகிழ்ந்து அருள் செய்யும் அன்றோ. உலகெங்கும் உள்ள rajanilai TV ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் உற்சாகமான காலை வணக்கம். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் rajanilai TV சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய பஞ்சாங்கம் உத்தராயண காலம், விஸ்வாவசு வருடம், சித்திரை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை, 25/4/2025. இன்னைக்கு பிரதோஷம் நாள். நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் மதியம் 12:30 மணி முதல் 1:30 மணி வரை, மாலை 6:30 மணி முதல் 7:30 மணி வரை. ராகு காலம் காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. குளிகை நேரம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. யமகண்டம் மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. இன்றைய திதி திரையோதசி. நட்சத்திரம் உத்திரட்டாதி நட்சத்திரம். யோகம் ஐந்திரயம் காலை 9:43 வரை. பின்பு வைத்திருதி நாம யோகம். கரணம் கரசை கரணம் இரவு 7 மணி வரை. பின்பு வணிசை கரணம். சந்திராஷ்டமம் சிம்ம ராசி மக நட்சத்திரம். இன்றைய கிரக நிலவரம்: மேச ராசியில் சூரிய பகவான், ரிஷபராசியில் குரு பகவான், கடகராசியில் செவ்வாய் பகவான், கன்னி ராசியில் கேது பகவான், கும்ப ராசியில் சனி பகவான், மீன ராசியில் சந்திர பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், ராகு பகவான். மேசராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 42, தவிர்க்க வேண்டிய எண் 61. ரிஷபராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 45, தவிர்க்க வேண்டிய எண் 38. மிதுன ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 72, தவிர்க்க வேண்டிய எண் 40. கடகராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 68, தவிர்க்க வேண்டிய எண் 53. சிம்ம ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 79, தவிர்க்க வேண்டிய எண் 96. கன்னிராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 74, தவிர்க்க வேண்டிய எண் 91. துலாம் ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 85, தவிர்க்க வேண்டிய எண் 75.
விருச்சிக ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 89, தவிர்க்க வேண்டிய எண் 86. தனுசு ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 16, தவிர்க்க வேண்டிய எண் 15. மகர ராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 20, தவிர்க்க வேண்டிய எண் 19. கும்பராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 12, தவிர்க்க வேண்டிய எண் 27. மீனராசி நண்பர்கள் பயன்படுத்த வேண்டிய ராஜநிலை எண் 32, தவிர்க்க வேண்டிய எண் 30. இன்னைக்கு பிரதோஷம்ட்டோம். நேத்திய குறிப்பில் தான் சொன்னோம் பாருங்க. பிரபஞ்சம் நமக்கு வந்து அப்படியே தொடர்ந்து அந்தந்த நாளுக்கு உண்டான தானா எடுத்து வைக்கிறாங்க. நேற்று என்ன சொன்னோம், கோயிலுக்கு போகும்போது தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, பூ எல்லாமே முத நாளே வாங்கி வச்சுக்கணும் அப்படின்னு சொன்னோம். இன்னைக்கு பிரதோஷமாச்சு. கண்டிப்பாக இப்போ நேற்று நீங்கள் வாங்கி வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் கோயிலில் கொடுக்க ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்போதுமே நீங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்க கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை வெளியூர் பயணம் போகிறதா இருந்தாலும் சரி, முத நாள் பிளான் பண்ணி கோயிலுக்கு தேவையான பூஜை ஜாமானை நீங்கள் வாங்கி வீட்டில் வச்சிருந்து அதுக்கப்புறம் நீங்கள் கொண்டுட்டு போகிறதா சிறப்பானது. பொதுவாக அதில் மாலையும் பூவும் இருந்துச்சுன்னா தண்ணி தெளித்து வச்சு தான் கொடுக்கணும். ஓகேங்களா? மற்ற பொருளையும் தண்ணி தெளிக்கலாம். தேங்காயெல்லாம் நீங்கள் தண்ணி தெளித்து கழுவிட்டு கூட கொடுக்கலாம், அதனால தவறு கிடையாது. பிரதோஷனால இந்த பிரதோஷத்துக்கு வந்து மேக்சிமம் வந்து எல்லாருமே பால் மற்றும் தயிரை வந்து பாக்கெட்டில் வாங்குறாங்க. பாக்கெட் கம்பெனியில் கொடுக்கறத வாங்கி கொடுக்குறாங்க. அது முற்றிலும் தவறான விஷயம். உங்களுக்கு தோஷத்தை தான் கொடுக்கும். ஓகேங்களா? புண்ணியம் வராது. ஏன்னா இன்னைக்கு விற்கிற பால் அனைத்தும் பால் கிடையாது, பவுடர் தான். ஓகேங்களா? ஸோ அதனால் அந்த சிலையில் ஊற்றும் போது என்ன ஆகும், உங்களோட கணக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நிறைய பேர் கொடுக்குறாங்க. உங்களோட கணக்கு நான் கடமைக்கு சில பேர் கடமைக்கு கொடுக்குறாங்க, சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நோக்கத்தில் கொடுக்குறாங்க. அது எல்லாமே கெட்டு போயிடுது. ஓகேங்களா? கறந்த பசும்பாட்டு பாலை வாங்கி கொடுங்க. தயிரை வாங்கி நீங்களே பாலை வாங்கி தயிர் போட்டு கொடுங்க. தயவு செய்து இந்த 10 ரூபா 20 ரூபா பாக்கெட்டில் வாங்கி கொடுத்து அந்த சிலையில இருக்க அற்புதமான விஷயங்களை வந்து கெடுத்துற வேண்டாம். இல்லை சார் அது முடியலன்னா கூட பரவாயில்ல, சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விபூதி அபிஷேகம் பண்ணுங்க, இருக்கிற எல்லா பிரச்சனையும் சால்வ் ஆயிரும். ஓகேங்களா? பிரதோஷம் வேற, 1 கிலோ வந்து நீங்க விபூதி பாக்கெட்டை வாங்கி சிவனுக்கு அபிஷேகம் பண்ண சொல்லுங்க. அது மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். கடன், நோய், எதிரி எல்லாத்தையும் அடிச்சு நவுத்திரும். உங்களிடமிருந்து விடை பெற்றுக் கொள்வது உங்கள் சொல்வாக்கு ராஜநிலை ஜோதிடர் லால்குடி செந்தில். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.